காற்றை சுவாசிக்கவில்லை உடன் பிறந்தவனே கந்தக சூசியை கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் காரு வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரம் தேவை எத்தனை லட்சம் ஓடுது எவ்வளவு மரம் வைத்திருக்கிறார் ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை நீ எவ்வளவு மரம் வச்சிருக்காய் உன் நாடே சொல்லுது இருபத்தி எட்டு மரம் தான் ஒரு மனிதனுக்கு இருக்கு இருக்கா யோசிச்சு பாத்துக்கணும் அப்புறம் நுரையில் தொற்று மூச்சு திணறல் தோல் நோய் எல்லாம் வரணும் எப்படி வராம இருக்கு எப்படி வராம இருக்கும் இங்க கருத்து சொல்ற யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் கேளுங்கள் அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா அந்த நீட்டி அவன் ஒவ்வொருவர்களும் அவங்க வீட்டு வைக்கணும் ஆமாங்க எங்களுக்கு வேணுங்க எங்களுக்கு உயிரை விட வாழ்ற இடத்தை விட காற்றை விட நீரை விட எல்லாத்தை விட வேலை சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது நீங்க தாராளமா உங்கள் வீடை கட்டி வாடுங்கள் எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை